சமயம் நேயர்களுக்கு வணக்கம் என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு பாலாஜி பிரபு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 3 படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. gandhikannadi, பாலா அவர்களுடைய gandhikannadi, அதே மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்களுடைய மதராசி, பேட் கேர்ள், இப்படி 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. சிவகார்த்திகேயன் அவர்களுடைய படம் காரணமாகவே இந்த 2 படமும் வந்து சுத்தமா ஓட மாட்டேங்குது. அதனால தியேட்டர்ஸ்லயே வந்து அந்த ஷோவே வந்து கேன்சல் பண்றாங்க. இந்த மாதிரியான செய்திகள்லாம் வருது. இதெல்லாம் உண்மையா சார்?
அதாவது படம் நல்லா இருந்துச்சுன்னா எந்த படமா இருந்தாலும் ஓடுமா. அதாவது வந்து சிவகார்த்திகேயன் படம் வந்து மதராசி ரிலீஸ் ஆயிருக்கு. படம் வந்து கொஞ்சம் டிவைடடான ரிப்போர்ட் தான். அதாவது வந்து ஒரு சிலர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து ஓகேன்னு சொல்றாங்க, பெருசா ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி டிவைடடான ரிப்போர்ட் தான் இருக்கு மதராசிக்கு. பட் இருந்தாலும் கலெக்ஷன் வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கிரிப்பா போயிட்டு இருக்கு கலெக்ஷன். இது ஒரு பெரிய நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து இன்னைக்கு ஒரு தமிழ் சினிமாவில ஒரு முக்கிய நடிகரா வளர்ந்துட்டாரு. அவருடைய வளர்ச்சி வந்து பெரிய வளர்ச்சி. இன்னைக்கு ஒரு பெரிய உயரத்தை அடைஞ்சிருக்காரு. அது கஷ்டப்பட்டு இந்த இடத்தை அடைஞ்சிருக்காரு. அந்த இடத்துல நம்ம சிவகார்த்திகேயனை கண்டிப்பா பாராட்டணும். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாலாவும் பாத்தீங்கன்னா நிறைய உதவிகள் சமீபத்துல மட்டும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில வருடங்களுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நிறைய உதவிகள் வந்து சோசியல் மீடியா மூலமா தெரிய வருது. பாலா செஞ்சுட்டு வர்றாரு, தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு. அதாவது வந்து ஒருத்தருக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுக்கறது மாதிரியோ இல்லாம, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்குறேன் அந்த மாதிரி இல்லாம, ஒரு புயல் வெள்ளம் வந்துருச்சு, ஒரு பேரிடர் வந்துருச்சு, ஒரு துன்பம் வந்துருச்சு, ஒரு சிக்கல் வந்துருச்சு, அதாவது வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில கூட அதாவது எப்படி சொல்லு, வெள்ளத்துக்குள்ள இறங்கி சாக்கடைக்குள்ள இறங்கி எல்லா பக்கமும் போய் அந்த மக்களுக்கு தேவையான உணவு கொடுக்குறாரு, பணம் கொடுக்குறாரு, வாட்டர் பாட்டில் கொடுக்குறாரு, என்னென்னமோ அவரால் முடிஞ்ச பல உதவிகள் வந்து பாலா வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. பாலா அப்படிங்கிறவர் வந்து ஒரு சாதாரணமான ஒரு நடிகர். என்ன சொல்ல போனா ஒரு நடிகரே கிடையாது. வந்து விஜய் டிவில ஷோ பண்ணிட்டு இருக்காரு. அதுல வர பணங்கள் இன்னும் வந்து அவர் நிறைய ஷோஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, காம்பேர் பண்றாரு. பல விதமான விதமா அவர் பண்ற வருமானங்கள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அந்த பொதுமக்களுக்கு, பொதுமக்கள்னு சொல்றதோட கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ வந்து பாலா பெரிய பெரிய நடிகர்கள் கூட செய்ய தயங்குற உதவிகள் வந்து பாலா வந்து துணிஞ்சு வந்து அவரோட வருமானத்துல இருந்து கொடுத்துருக்காரு. ஒரு ரூபா சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுல 90 பைசா கொடுத்துட்டு 10 பைசா தான் தனக்கு தேவையா எடுத்துக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நல்ல உள்ளம் உண்மையாலுமே வந்து பாத்தீங்கன்னா பாலா வந்து ஒரு நல்ல உள்ளம், நிஜமா நல்ல இன்டென்ஷன், ஒரு நல்ல இன்டென்ஷன்.
பியூர் இன்டென்ஷன் சொல்றேன்.
நீங்க ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒருத்தன் பணம் தன் கை, உங்ககிட்ட ஒரு 100 ரூபா ஒருத்தர் கொடுக்குறாருமா, அந்த 100 ரூபாயில 90 ரூபா நீங்க வேற ஒருத்தன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கனாலே நல்ல இன்டென்ஷன் தான். ஸோ பாலாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா நீங்க கொண்டு போய் இந்தாங்க பாலா அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதுல வந்து 900 ரூபா வந்து உதவி செஞ்சிடறாரு, 100 ரூபா தான் தனக்கு வச்சுக்கிறாரு. ஸோ இப்ப நல்ல இன்டென்ஷன் இருந்தா தானே இதை செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உண்மையாலுமே நல்ல இன்டென்ஷனோட பாலா செய்யறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பிரபலமான ஒரு பாலா இன்னைக்கு வந்து ஒரு படம் காந்தி கண்ணாடிங்கிற ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. அந்த படமும் பாத்தீங்கன்னா மதராசி படத்தோட ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பாலாவோட படமும் பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான படம் தான் சொல்றாங்க. அதாவது மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஓகே பார்க்கலாம், ஒன்ஸ் வாட்சபிள் அப்படின்னு தான் சொல்றாங்க.
நீங்க சொல்றீங்க பேட் கேர்ள், பேட் கேர்ளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது ஆல்ரெடி ரிலீஸ்க்கு முன்னாடியே நிறைய சர்ச்சையாச்சு, சென்சார்ல ஏகப்பட்ட கட்டாச்சு, அதுக்கப்புறம் கோர்ட் எல்லாம் போய் போராடி வெற்றிமாறன் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட்ல வந்து ஒரு இயக்குனர் அவர் சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து முழுமையா சொல்லியிருப்பாரு. அது சொல்லும் போது அது சர்ச்சையான நேர காரணத்தினால பல கட்ஸ், அதாவது சென்சார்ல பல கட்ஸை தாண்டி அந்த ப்ராடக்ட் வந்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கும் போது ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகி கட்டாயி ரிலீஸ் ஆனதுனால அந்த ப்ராடக்டினுடைய முழுமையா அந்த ப்ராடக்ட் வந்து வெளியில வந்திருக்காது. இதுதான் உண்மை. ஸோ அது வந்து பெருசா ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகாம போயிருக்கலாம். இது ஒரு காரணமா இருக்கலாம். பேட் கேர்ளை பத்தி கூட வந்து பெரிய வந்து எப்படி சொல்ல சூப்பர் அப்படிங்கிற ரிப்போர்ட் கிடையாது. அதுவுமே வந்து ஒரு ஆவரேஜான படம் அப்படிங்கிற ரிப்போர்ட் தான் வந்திருக்கு. நீங்க வந்து கேட்டீங்க, அதாவது வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பெரிய ஸ்டாரா இருக்காரு, அவருடைய படத்துக்கு போட்டி அந்த படம் வந்து ரெண்டு படம் வந்ததுனாலதான் இது ஓடாம போச்சான்னு கேட்டீங்க. நான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப சூர்யாவோட ரெட்ரோ படம் மே 1ஆம் தேதி வந்துச்சு. அதே நாள்லதான் பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்துச்சு. அப்பவே என்ன சொன்னாங்கன்னா, சசிகுமார் சிம்ரன் நடிச்சு டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம், இந்த படம் யாருன்னே தெரியாது, இந்த படம் தயாரிப்பாளர் யாருன்னே தெரியாது, இசையமைப்பாளர் யாருன்னே தெரியாது, டைரக்டர் யாருன்னே தெரியாது, இதை போய் சூர்யா படத்தோட போய் மோதுறாங்களே, இந்த படம் எப்படி ஓட போகுதுன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க ரியாலிட்டி என்ன, ரெட்ரோ வந்து சூப்பரா ஓடிச்சா இல்ல வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி சூப்பரா ஓடிச்சா? டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து பட்டை கிளப்பிச்சு. ஸோ ஒரு நல்ல படம் நீங்க கொடுத்தீங்கன்னா என்னதான் போட்டியா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிச்சயமா அந்த படத்தை கொண்டாடுவாங்க.
ஆனா பிளெக்ஸ் எல்லாம் கிழிக்கிறாங்க, போஸ்டர் எல்லாம் அங்க பாலா படத்தோட போஸ்டர் கிழிக்கிறாங்க, 2 நாளா பிரச்சனை அப்படின்னு எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்களே சார். அது
ஆமா, கரெக்ட் நீங்க சொல்றது. அந்த இயக்குனர், அந்த படத்தினுடைய இயக்குனர் அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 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 எப்படி சொல்றது, பிரஸுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து நான் வந்து ஒரு வண்ணாரப்பேட்டையை சேர்ந்தவன், ஒரு எப்படி சொல்றது, ஒரு 50 பைசா ஒரு ரூபாய்க்கு போஸ்ட் ஒட்டி கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், இன்னைக்கு ஒரு இயக்குனர் ஆயிருக்கேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய படம், அதாவது காந்தி கண்ணாடியோட போஸ்டர் வந்து பல இடங்கள்ல கிழிக்கிறாங்க, பிளெக்ஸ் வந்து பல இடங்கள்ல, பேனர்ஸ் பல இடங்கள்ல வைக்க விட மாட்டேங்கிறாங்க. ஒரு சில தியேட்டர்ஸ்ல வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி ஷோவெல்லாம் ஓபன் பண்ணி ஆனா படம் ஓடலைன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு, நேற்றுக்கு முன்னாடி பிரஸுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. அவரோட குமுறல்களை சொல்லியிருக்காரு. அதுல வந்து உண்மைகள் இருக்கலாம், உண்மையே இல்லைன்னு நம்ம முழுசா மறுக்க முடியாது. காரணம் என்னன்னா, இது வந்து டைரக்டா சிவகார்த்திகேயனோ வேற யாரோ செய்யற விஷயம் கிடையாது. இது வந்து எப்படின்னாமா, நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். சிவகார்த்திகேயன் இன்னைக்கு ஒரு முக்கியமான நடிகரா இருக்காரு, அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. பாலாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்குதான் வளர்ந்து ஒரு நடிகரா இருக்காரு, இனிமேதான் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு அவர் நகர வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்காரு. சோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் அவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், இதுதான் நடந்திருக்கலாம். ஏதாவது வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பெரிய நடிகர், அவரோட போட்டியா நீ வரையா, அப்போ உன்னோட போஸ்டர் நான் கிழிக்கிறேன், உன்னோட பிளெக்ஸ நான் வைக்க விட மாட்டேன், இந்த மாதிரி வந்து ரசிகர்களுக்குள்ள, பாலாவோட ரசிகர்களுக்குள்ள கொஞ்சம் கூட்டமா இருந்தாலும் அது ஒரு ரசிகர்கள் இருப்பாங்க. அந்த ரசிகர்களுக்குள்ள, சிவகார்த்திகேயனோட ரசிகர்களுக்குள்ள ஒரு தள்ளு முள்ளு, ஒரு போட்டி மனப்பான்மை இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோ அதன் காரணமா இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏதோ ஒன்று ரெண்டு இடங்கள்ல நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு நம்ம உதாரணம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஜயோடைய படம் அஜித்தோட படம் ஒன்னா வந்துச்சுன்னா, ஒரே தேதியில ரிலீஸ் ஆச்சுன்னா இவங்க ரெண்டு பேருமே ரசிகர்கள் அடிச்சுக்கிறாங்களா இல்லையா? இப்ப ரஜினி விஜய் ஒன்னா வந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த ரசிகர்கள் அடிச்சுக்கிறாங்க. ரஜினி விஜய் அடிச்சுக்க போறது இல்ல, அஜித்தும் விஜய் அடிச்சுக்க போறது இல்ல, அவங்க கை குலுக்கிட்டு போக போறாங்க. ஆனா அந்த ரசிகர்கள் என்ன பண்றாங்க, இவங்க வந்து போட்டியா நினைச்சு ஒரு கண்ணா பின்னான்னு சண்டை போட்டுக்கிறாங்க. ஒண்ணு இல்லம்மா, பெரிய சர்ச்சையாச்சு இல்ல, அதாவது வந்து விஜய் சூப்பர் ஸ்டாரா ரஜினி சூப்பர் ஸ்டாரான்னு ஒரு பெரிய சர்ச்சையாகி இன்னைய வரைக்கும் பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள் விஜயினுடைய படத்துக்கு ரசிகர்களுக்கு எதிர்ப்பாதான் வந்து பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜய் ரசிகர்கள் ரஜினியோட படத்துக்கு எதிர்ப்பாதான் பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. சோ இந்த மனப்பான்மை வந்து வருது. இந்த மனப்பான்மை ஏன் வருது அப்படின்னா, நீங்க வந்து ஹீரோ வர்ஷிப் பண்றீங்க, ஒரு நடிகனை நீங்க வந்து வர்ஷிப் பண்றீங்க, அதான் உண்மை. அப்ப ஹீரோ வர்ஷிப் பண்ணும்போது இந்த மாதிரியான எண்ணங்கள் வரத்தான் செய்யும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து பாத்தீங்கன்னா இந்த தென் மாவட்டங்களை எல்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த ரசிகர்களை இது ஹீரோவை வர்ஷிப் பண்றது இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் வந்து பெரிய லெவல்ல வந்து எல்லா பக்கமும் பரவிட்டதுனால சோ ரசிகர்கள் வந்து ஹீரோ வர்ஷிப் பண்றதுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பர், அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து நேரடியா வந்து இந்த படத்தினுடைய பிஆர்ஓ, அதாவது gandhikannadi படத்தினுடைய பிஆர்ஓ ரேகா, அவங்கள வந்து தொடர்பு கொண்டு என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து கேட்டிருக்காரு. அந்த பிஆர்ஓ ரேகா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, இவர் வந்து பேட்டின்னு சொல்ல முடியாது, பிரஸுக்கு முன்னாடி கொடுத்திருக்காரு. அந்த பிஆர்ஓ தொடர்பு கொண்டு கேட்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஏதாவது பிரச்சனையா, ஏன் இவர் வந்து இப்படி வந்து இயக்குனர் இப்படி சொல்லியிருக்காரு, எதை மனசுல வச்சு சொல்லியிருக்காருன்னு இயக்குனரையே தொடர்பு கொண்டு கேட்கலாம் அப்படின்னும் போது இயக்குனரும் பாத்தீங்கன்னா போன் எடுத்துட்டு கட் பண்ணிடுறாரு. இதான் நடந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேபி பாலாவை தொடர்பு கொண்டு கேட்கலாம் அப்படின்னா அவரும் வந்து போனை பிக்கப் பண்ணல. சோ நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, இந்த மாதிரி இப்படிலாம் என்னுடைய வால் போஸ்டர் கிளிக்கிறாங்க, பேனர் வைக்க விட மாட்டேங்கிறாங்க, ஷோ ஓட்ட விட மாட்டேங்கிறாங்க, எல்லாம் சொல்றீங்க. சோ நீங்க வந்து பத்தாம் சொல்லிட்டு போறீங்க. அதாவது வந்து இந்த இடத்துல ஷோ ஓட்டல, இந்த தியேட்டர்ல வந்து ஷோ போட்டாங்க ஓட்டல, என்ன காரணம் அப்படின்னா அதுல வந்து நம்ம வந்து என்ன காரணம்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து போஸ்டர் கிளிக்கிறாங்க, இந்த இடத்துல வந்து பேனர் வைக்க விடல அப்படிங்கிறது மாதிரி எதுவுமே அவர் சொல்லல. மொத்தமா தான் அவர் வந்து சொல்லியிருக்காரே தவிர காமனா வந்து பேசியிருக்காரு. சோ காமனா பேசுனது உண்மையா பொய்யான்னு வந்து விசாரிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னும் போது பத்திரிகையாளர்கள் வந்து தொடர்பு கொள்ளும் போது அவங்க கிட்ட இவங்க மூணு பேருமே யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. அப்ப யாரை வந்து நம்ம தொடர்பு கொண்டு கேட்கறது? நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, ஒரு பத்திரிகையாளரோட டியூட்டி என்ன, இது சரியான விஷயமா இல்ல சரியான ஸ்டேட்மெண்டா அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்றதுக்காண்டி விசாரிச்சு பேசலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அவங்களுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மாதிரி இருக்குங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல நடந்துச்சுங்க, இல்ல ஃபேக்கா சொல்றாங்கன்னு எடுத்துக்க முடியாது.
அப்ப ஃபேக்கா சொல்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
மொத்தமா வந்து ஃபேக்கா சொல்றாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. காரணம் என்னன்னா, ரசிகர்களுக்குள்ள, நான் மறுபடியும் சொல்றேன்னா, இது வந்து ரசிகர்களுக்குள்ள இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது வந்திருக்கலாம். இது வந்து எல்லா இடத்துலயும் வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஒன்னு ரெண்டு இடங்கள்ல இல்ல சில இடங்கள்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கலாம். ஆனா வந்து இது ரசிகர்களுக்குள்ள உள்ள பிரச்சனை தானே தவிர இது வந்து சிவகார்த்திகேயனையும் இதையும் கனெக்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சிவகார்த்திகேயன் எந்த காலத்திலையும் வந்து kpybala வந்து போட்டியா நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சிவகார்த்திகேயன் இருக்கிற உயரம் வேற, kpybala இருக்கிற உயரம் வேற. இருந்தாலும் சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார். அவரும் வந்து சாதாரணமா வந்துடல. ஒரு ஒரு எப்படி ஒரு நடிகரோட மகனாவோ அதுவோ டக்குன்னு வாரிசு நடிகரா உள்ள வந்துடல. படிப்படியா முன்னுக்கு வந்த ஒரு நடிகர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றியில இருக்காரு. சோ அந்த கஷ்டம்னா என்ன, ஒரு நடிகன் வந்து அடுத்தடுத்த படிக்கு போய் முன்னுக்கு வந்து ஒரு உச்சத்தை அடையணும், ஒரு ஸ்டாரா மாறணும்னா அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் எல்லாமே உணர்ந்தவர் தான் சிவகார்த்திகேயன். ஆனால் நிச்சயமா kpybala அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எல்லார் மனசுலயும் இடம் பெற்ற ஒரு தம்பியா இருக்காரு. இப்ப வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா kpybala கொண்டாடுறாங்க. எல்லாரும் எப்படி kpybala கொண்டாடுறாங்க? அந்த பையன் செய்வான்ப்பா, அந்த பையன் உதவி செய்வான்ப்பா, அவங்களுக்கு காசுல என்ன கொடுப்பான், இவங்களுக்கு காசுல கொடுப்பான், ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் அங்க போய் உதவி செய்வான், ஒரு உடம்பு சரியில்லாம இருக்கிறா அங்க போய் உதவி செய்வான் அப்படின்னு வந்து அவருக்கு அப்படி ஒரு பேர் வந்து உருவாயிருச்சு.
அதுதான் சார், இப்போ இணையதளங்கள்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்ல எல்லா இடத்துலயுமே வந்து இந்த ப்ரொமோஷன்ஸோட சேர்த்து அவர் உதவி செஞ்ச விஷயங்களும் வருது. அந்த வகையில இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்காக, விளம்பரத்துக்காக வந்து பாலா செய்யறாருன்னு சில கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு உங்க பதில் என்ன சார்? அது என்ன
விளம்பரத்துக்காண்டி பாலா செய்யறாரு அப்படின்னா இந்த படம் காந்தி கண்ணாடிங்கிறது இப்பதான் வந்திருக்கு, நேத்திக்கு தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தினுடைய விளம்பரத்துக்காண்டி செய்யறாருன்னா இப்பதான் 2 நாளா சோசியல் மீடியால பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு வாரமா சோசியல் மீடியால பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி விளம்பரப்படுத்துறாங்க அப்படின்னா அப்ப நீங்க இந்த பாயிண்ட வைக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வருடங்களாவே பாத்தீங்கன்னா kpybala செய்யற உதவிகள்லாம் வந்து சோசியல் மீடியால தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. நேத்திக்கு ஆரம்பிக்கல, அவர் எப்பயோ ஆரம்பிச்சு பல வருடங்களா தொடர்ந்து இந்த நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வராரு. சோ அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் செஞ்சுட்டு வர்றது வந்து யூடியூப் சேனல் இந்த மாதிரியான ஷார்ட்ஸ் இந்த மாதிரி இதுல வந்துட்டு தான் இருக்கு. அதுல கூட வந்து நிறைய பேர் டிபேட் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து உதவி செஞ்சா தெரியாம செய்ய வேண்டியதானே, எதுக்கு தெரிஞ்சு செய்யணும், அது எதுக்கு ஒரு கேமரா எடுத்துட்டு போய், அதான் அதுக்கும் வந்து கேள்விகள் வந்து நிறைய வருது.
அது ஏன் கேமரா எடுத்துட்டு போய் சொல்லணும்? அதான்.
கேமரா எடுத்துட்டு போய் அதை வந்து ஒரு ஷார்ட்ஸாவோ இல்ல ஒரு வீடியோவோ மாத்தி அதை வந்து எதுக்கு சோசியல் மீடியால வெளியிடுறாரு, தெரியாம உதவி செய்ய வேண்டியதுதானே. அதாவது என்ன சொன்னாங்க, இந்த கை கொடுக்குற உதவி இந்த கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இருக்கு, உண்மை இல்லைன்னு நம்ம சொல்லல. ஆனா என்னன்னா, இப்ப kpybala மாதிரி ஒரு பையன், ஒரு எளிய மனிதன் சார், சாதாரண பையன் வச்சுக்கோங்க, சின்ன பையன், ரொம்ப ஓப்பனா சொன்னா சின்ன பையன். அந்த பையன் வந்து இந்த மாதிரி பல உதவிகள் செய்யறான். அந்த பையன் செய்யறதுக்கான காரணம் வந்து அவருடைய வருமானத்துல இருந்து செய்யறாரு. ஒருத்தர் செய்யும் போது இதை நீங்க வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தும் போது, சோ இந்த பையன் இதை செய்யறாங்கிற போக்கஸ் வந்து எல்லாருக்கும் வந்து kpybala மேல வந்து உழுகுது. சோ நிறைய பேர் வந்து சொசைட்டில இருந்து உதவி செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. பலவிதமான உதவிகள் செய்யறதுக்கு நல்ல மனிதர்கள் நிறைய பேர் சொசைட்டில இருக்காங்க. ஆனா அது எப்படி வந்து அந்த உதவியை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி அதை வந்து கரெக்டா கொண்டு போய் அந்த உதவியை சேர்க்கிறது மக்கள் கிட்ட அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு தெரியறது இல்ல. சில பேருக்கு வந்து சேர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அவங்க ஏதோ பிஸியா இருப்பாங்க, பிசினஸ் மேனா இருப்பாங்க, பெரிய பிக் ஷாட்டா இருப்பாங்க. ஆனா பண உதவி செய்யணும், ஏழைகளுக்கு உதவி செய்யணும், கஷ்டப்படுறவங்க உதவி செய்யணும், இந்த நல்ல எண்ணங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். சோ அவங்க வந்து அதை நேரடியா போய் செய்ய முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, பாலாவை ஒரு கருவியா பயன்படுத்தி பாலாக்கு வந்து தம்பி இந்த மாதிரி இருக்கு, நீங்க இதை பண்ணுங்க, நான் உங்களுக்கு இதை சப்போர்ட் பண்றேன், ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பாலாக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க. சோ பாலா வந்து ஹெல்ப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா பாலா அந்த பணத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்குறாரு. தப்பு ஒண்ணும் கிடையாது.
ஒரு விஷயம் மோட்டிவேஷன். இது வந்து மோட்டிவேஷன். இதுக்கு இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப சூர்யா அகரம் ஃபவுண்டேஷன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 20 வருஷம் பக்கத்துல நடத்திட்டு வராரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் சூர்யா வந்து கல்வி வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அகரம் ஃபவுண்டேஷன் மூலமா பல பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. பல ஏழை மாணவர்கள், முதல் தலைமுறை மாணவர்களுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காரு. இது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு விழா ஒண்ணு நடந்துச்சா இல்லையா? அதாவது அகரம் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒரு விழா நடந்துச்சு. அந்த விழால பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி படிச்சவங்க, முன்னுக்கு வந்தவங்க, இவங்க எல்லாருமே அவங்க வந்து பேசுறாங்க, மேடையில பேசுறாங்க. சூர்யா, சிவகுமார், இன்னும் வெற்றிமாறன், இன்னும் அந்த இருந்த எல்லாருமே பாத்தீங்கன்னா கண் கலங்குறாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இது ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சா இருக்கு.
அது போக நீயா நானா நிகழ்ச்சியில கூட வந்தாங்க.
இது வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தனும் நான் சார் நான் இப்படி கஷ்டப்பட்டேன், நான் இப்படி ஒரு சூழ்நிலை நான்லாம் படிக்க முடியுமான்னு தெரிஞ்சேன், ஆனா நீங்க டாக்டரா இருக்கேன், நான் வந்து இன்னைக்கு அமெரிக்கால வந்து இன்ஜினியரா வேலை பார்த்துட்டு இருக்கேன், இப்படி எப்படியோ இப்படி எல்லாம் பேசும்போது பாக்குறவங்களுக்கு உற்சாகப்படுத்துது. அதாவது வந்து மோட்டிவேட் பண்ணுது. அதாவது நம்மளும் இந்த மாதிரி செய்யணும், நம்மளும் இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனை கொடுக்குது. It is a motivation program, it is not a publicity. புரியுதா உங்களுக்கு?
ஓகே,
உங்களுக்கு நீங்க அங்க விளம்பரம் தேடல. கிட்டத்தட்ட வந்து விளம்பரம் தேடுறவன் என்ன பண்ணுவான்னா ஆரம்பிக்கும் போதே வந்து அதை பெருசா வந்து பண்ணுவான். ஒரு விழாவா பண்ணி அன்னைக்குதான் ஆரம்பிப்பான். ஆனா அன்னைக்கே விழாவா பண்ணி இதெல்லாம் பண்ணுவான். ஆனா கிட்டத்தட்ட 20 வருஷம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற சேவையை பத்தி இன்னைக்கு வந்து 20 வருஷம் கழிச்சு சொல்றாரு அப்படின்னா அது வந்து விளம்பரம் கிடையாது. சூர்யா வந்து வந்து அகரம் ஃபவுண்டேஷன் மூலமா செய்யற உதவி இன்னைக்கு வந்து விளம்பரம் ஆனதுனால விளம்பரம் கிடையாது. மறுபடியும் கேட்டுக்கங்க, இது வந்து மோட்டிவேஷன். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால அது வந்து பல பேர் வந்து அப்ப நம்ம வந்து இத மாதிரி நம்ம கிட்ட நான் சொன்னேன்ல, எத்தனையோ பேர் வந்து உதவி செய்யறதுக்காண்டி காசு வச்சிருக்காங்க. ஆனா எப்படி செய்யறதுன்னு தெரியல.
ஒரு மீடியமா வந்து இவங்க
ஒரு மீடியா, ஒரு வயா மீடியா. அப்ப நம்ம வந்து அகரம் ஃபவுண்டேஷனை கான்டாக்ட் பண்ணலாம். அங்க வந்து நம்ம வந்து நம்மளுடைய
ராகவ் லாரன்ஸ் அவர்களும் வந்து உதவினார்.
பங்கு வந்து அகரம் ஃபவுண்டேஷனுக்கு கொடுக்கலாம். அந்த அவங்க வந்து இதை செய்வாங்க. சோ அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட், ஒரு நம்பிக்கை, அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்கனைசேஷனா இருக்கு அகரம். சோ அந்த அகரம் வந்து நேர்மையா நடக்குது. சோ அந்த இடத்துல நம்ம பணம் கொடுத்தா அந்த பணம் கரெக்டா போய் கரெக்டா ஏழை மாணவர்களுக்கு சேரும். நம்மளும் சப்போர்ட் பண்ணலாம். உதவி செய்யறதுக்கு விருப்பப்படுறவங்க, செய்ய முடியாம என்ன பண்றது தெரியாதவங்க இது செய்யறாங்க. இப்ப பாலாவே எடுத்துங்களேன், அவரே ஒரு காணொலியில ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு தடவை வந்து ஒரு சிங்கப்பூர் போயிருந்திருக்காரு போல. ஏதோ வந்து தெருவுல போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு வயசானவர், மேபி ஒரு 50+ உள்ள ஒரு ஆள் வந்து பாலா பாலா நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிராஸ் பண்ணி பாலாட்ட வந்திருக்காரு. வந்து தம்பி நீங்க kpy bala தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா சார், kpy bala தான் அப்படின்னு அவர் கையில ஒரு பவுன் மோதிரம் வந்திருக்கு. அந்த ஒரு பவுன் மோதிரத்தை வந்து கலட்டி பாலா கையில போட்டுட்டு, தம்பி இந்த மோதிரத்துல உள்ள காசை வந்து நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு யாருக்காவது கொடுங்க, பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். சார் இல்ல சார், அப்படி சார் இல்ல சார் இல்ல சார்னு சொல்லியிருக்காரு பாலா. இல்ல சார் இல்ல சார் அப்படின்னு இருக்காரு. ஏன்னா ஏதோ ஒரு ரோட்ல உள்ளவரு, எங்கேயோ சிங்கப்பூர்ல உள்ளவரு, வேற ஒரு நாட்டுல உள்ளவர் திடீர்னு வந்து ஒரு மோதிரத்தை போடுறாரு, என்னடா அது அப்படின்னு ஷாக் ஆகி யாரா இருந்தாலும் ரியாக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்திருக்காரு. தம்பி வைங்க தம்பி, நீங்க பண்ணுங்க தம்பி, சார் அப்படின்னு இருக்காரு. நீங்க பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் தம்பி. அதான் அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து kpybala கொண்டு வந்துட்டார். அந்த நம்பிக்கை வந்து அகரம் ஃபவுண்டேஷன் கொண்டு வந்து, அந்த நம்பிக்கை வந்து லாரன்ஸ் கொண்டு வந்துட்டான். சரி, உதவி செய்யறவங்களே கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அந்த உதவி செய்யறவங்களே நீங்க நக்கல் நையாண்டி கிண்டல் கேலி பல விதமான கோணத்துல வந்து அதை விமர்சனம் பண்ணி சந்தேகப்பட்டு எல்லாம் பண்ணீங்கன்னா உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களும் வராம போயிடுவாங்க.
சந்தேகம். ஓகே, சோ பாலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய படத்துக்கு நெருக்கடி அப்படின்ற மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல இப்போதைக்கு, அப்படிதானே சார்?
அதெல்லாம் நெருக்கடி எல்லாம் கிடையாதுமா. யாருக்கும் யாரும் நெருக்கடி கொடுக்க முடியாதுமா. அப்படி நெருக்கடி கொடுக்குறாங்க சினிமால உள்ள நடிகர்களுடைய வாரிசு மட்டும்தான் சினிமால வர்றாங்க அப்படின்னா, நான் உதாரணம் சொல்றேன். ரஜினி எப்படி வந்தார், கமல் எப்படி வந்தார், விஜயகாந்த் எப்படி வந்தார், சரத்குமார் எப்படி வந்தார், சத்யராஜ் எப்படி வந்தார், விஜய் சேதுபதி எப்படி வந்தார், சிவகார்த்திகேயன் எப்படி வந்தாரு, கவின் எப்படி வந்தாரு, இன்னும் பலர், ஒரு விமல் எப்படி வந்தாரு, சொல்லிக்கிட்டே போலாம்.
விஜய் சேதுபதி.
நீங்க வந்து எத்தனையோ உதாரணங்கள் சொல்லு, பல விதமான உதாரணங்களை நீங்க இங்க வந்து சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்தாங்க? அப்ப அதாவது இந்த வாரிசு நடிகர்கள் மட்டும்தான் திரைத்துறைக்கு வர முடியும்னா சூர்யா, கார்த்தி, சிம்பு, தனுஷ், ஜெயம் ரவி இவங்க மட்டும்தான், விஷாலு இவங்க மட்டும்தான் வந்திருக்கணும். இவங்க எல்லாம் எப்படி வந்தாங்க? இவங்களையெல்லாம் இவங்க விட பெரிய உயரத்துல வந்து எப்படி வந்து ரஜினி, கமல் இவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, எப்படி முடியுது? சோ எம்ஜிஆர் அந்த காலத்துல வந்தாரு வாரிசு நடிகரா, சிவாஜி அந்த காலத்துல நடிகர் வந்தார் வாரிசு நடிகரா, ஜெமினி கணேசன், ஜெயசங்கர், சிவகுமார், முத்துராமனு, இன்னும் பலர் வாரிசு நடிகர்களா? கிடையாதுமா. எந்த காலத்திலயுமே பாத்தீங்கன்னா சரி, ஒரு துறையில ஒரு தகப்பன் இருக்கிறான் அப்படின்னா அந்த பையன் வந்து அந்த துறைக்கு வரணும்னு ஆசைப்பட்டா இயல்பா வர்றதுதான். இப்போ ஒரு டாக்டரா இருக்கிறவரு நம்ம பையனை டாக்டர் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. ஒரு இன்ஜினியரா இருக்கிறவரு நம்ம பையனை இன்ஜினியர் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறதுல தப்பு கிடையாது. இதே மாதிரிதான் வக்கீல். சோ இவங்கெல்லாம் பண்ணும்போது ஒரு நடிகரா இருக்கிறவுடைய வாரிசு நடிகரா வரணும்னு ஆசைப்பட்டா வரதை வந்து ஏன் நம்ம வந்து பெருசா நெப்போட்டிசம் சொல்லலாம். அப்படி நெப்போட்டிசம்னா இவங்க மட்டும்தான் வந்து திரைத்துறையில பெரிய ஆளா இருந்துரு.
சோ திரைத்துறையில அதெல்லாம் வந்து இல்ல, நெப்போட்டிசம் வந்து
குறிப்பா நம்ம இல்லம்மா, நீங்க வாரிசு நடிகர்கள் வர்றாங்க நடிக்கிறதுக்கு, எத்தனை பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்கிறத நீங்க பாருங்க. தோல்வி அடைஞ்சவங்களை நான் சொல்லவா? இப்ப வந்து இளையராஜா இருக்காரு, இளையராஜாவோட ரெண்டு பசங்க இருக்காங்க. கார்த்திக் ராஜா இருக்காரு, யுவன் சங்கர் ராஜா இருக்காரு. கார்த்திக் ராஜாவால சுத்தமாவே வர முடியல, யுவன் சங்கர் ராஜா வந்தாரு. சோ வந்து விக்ரம் பிரபு இருக்காரு, விக்ரம் பிரபுவால சுத்தமாவே வர முடியல. அதே மாதிரி கௌதம் கார்த்திக் இருக்காரு, அதே மாதிரி அதர்வா முரளி இருக்காரு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவர் பல விதமான நடிகர்களை வந்து நம்ம இந்த லிஸ்ட்ல கொண்டு வரலாம். தோல்வி அடைஞ்ச நடிகர்களை வந்து லிஸ்ட்ல கொண்டு வரலாம். இவங்க எல்லாம் ஏன் வரல? சோ இவங்க வாரிசு நடிகர்கள் தானே, ஏன் வந்து சக்சஸ் ஆகல? சோ ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, வாரிசு நடிகர்கள் அது இது எல்லாத்தையும் மீறி உங்களுக்கு திறமை இருக்கணும். திறமைக்கு மீறி சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மக்கள் உங்களை வந்து ஒரு நடிகனா ஏத்துக்கணும், ஒரு ஸ்டாரா ஏத்துக்கணும், அப்பதான் நீங்க வர முடியும்.